மரகத பதுமையன்றோ எங்கள் அன்னை மீனாட்சி, மங்கையவள் கருணையன்றோ மதுரையின் நன்மாட்சி. மரகத பதுமையன்றோ எங்கள் அன்னை மீனாட்சி, மங்கையவள் கருணையன்றோ மதுரையின் நன்மாட்சி.
அடுத்ததாக பதினெட்டாம் நூற்றாண்டில் நடந்த அதிசயத்தை பார்ப்போமா? மீனாட்சி அம்மனுக்கு பூட்ஸ் காணிக்கை செலுத்திய ஆங்கிலேய ஆட்சியர் ரோஸ். madurai அருள்மிகு மீனாட்சி அம்மனுக்கு சாதி மதம் கடந்து பக்தர்களாக ஆங்கிலேய அதிகாரிகளும் இருந்துள்ளனர். சுதந்திரத்துக்கு முன்னதாக madurai மாவட்ட ஆங்கிலேய ஆட்சியராக இருந்த பீட்டர் ரோஸ் என்பவர் madurai meenakshi அம்மனுக்கு குதிரையில் செல்லும் போது காலில் அணியும் தங்க பூட்ஸை காணிக்கையாக வழங்கியுள்ளார். இதற்கு காரணமாக பாரம்பரியமான சம்பவம் ஒன்று கூறப்பட்டு வருகிறது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் பகுதியில் பீட்டர் ரோஸ் குதிரையில் செல்லும் போது ஒரு நாள் இடி மின்னலுடன் கனமழை பெய்துள்ளது. இதனால் அவர் அப்பகுதியில் இருந்த மண்டபத்தில் ஒதுங்கியுள்ளார். திடீரென மழையில் நனைந்தபடி வந்த ஒரு சிறுமி ஆட்சியர் பீட்டர் ரோஸை பார்த்து மண்டபத்திலிருந்து வெளிவரும்படி கூறியுள்ளார். இதை சற்றும் எதிர்பாராத பீட்டர் ரோஸ் மண்டபத்தை விட்டு வெளியேறி சிறுமியை நோக்கி சென்றுள்ளார். அவர் வெளியேறிய சிறிது நேரத்தில் இடி விழுந்து மண்டபம் சேதமடைந்ததாம்.
வெள்ளைத்துறை பீட்டர் உள்ளத்தின் பக்தி கண்டாள் அவர் உயிரை காப்பதற்கே சிறு பெண்ணாய் காட்சி தந்தாள். வெள்ளைத்துறை பீட்டர் உள்ளத்தின் பக்தி கண்டாள் அவர் உயிரை காப்பதற்கே சிறு பெண்ணாய் காட்சி தந்தாள்.
இந்நிகழ்வுக்கு பின் பீட்டர் ரோஸை அழைத்த சிறுமியும் மாயமானாள். இந்த சம்பவத்துக்கு பின்னர் பீட்டர் ரோஸ் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் பகுதியில் செல்லும் போதெல்லாம் காலணியின்றி செல்வதையே வழக்கமாக கொண்டிருந்தாராம். தன்னை இடியிலிருந்து காப்பாற்றியதற்காகவே மீனாட்சி அம்மனுக்கு தங்க பூட்ஸ் வழங்கியுள்ளதாகவும் அது கோயில் கருவறையில் இன்றும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருப்பதாகவும் நிர்வாகத்தினர் கூறுகின்றனர். என்னே அம்மையின் அருள் அதிசயம்.
அம்மா தாயே சரணம்.
சரித்திரம் பேசுமடி எங்கள் சக்தியின் பெருமைகளே, சந்ததிக்கிதை சொல்வோம் இவை நம் கடமைகளே. சரித்திரம் பேசுமடி எங்கள் சக்தியின் பெருமைகளே, சந்ததிக்கிதை சொல்வோம் இவை நம் கடமைகளே.